Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா டேஸ்டியான Mutton kuzhambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எப்பவும் போல் ஒரே மாதிரி Mutton kuzhambu செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒயிட் ரைஸ், சாதம், சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ், பரோட்டா, தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம TN Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக நான் 1/2 kg அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். இதை நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது கூடவே கொஞ்சமாக மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதை மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்து வச்சிடலாம். அப்போது வந்து நம்மளுக்கு மட்டனில் மசாலா நல்லா உப்பு காரம்லாம் இறங்கி வரும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு மூடி போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வந்து இதை ஊற விட்டுடலாம். இது கூட உங்களுக்கு தயிர் சேர்க்க விருப்பம்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மட்டன் ஊற வச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். இது கூட 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 4-5 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு சின்ன பட்டை, கொஞ்சமாக கல்பாசி. இதை சேர்த்துட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இது நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இது கூட 1 கப் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணால் சேர்த்துக்கோங்க. மட்டன் கூட நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது இன்னும் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். பாருங்கள் இந்த மாதிரி. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 2 தக்காளியை கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நீங்கள் தக்காளி சேர்க்கணும். இப்போது தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்தாச்சு. பாருங்கள் இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுத்த பொருள் வந்து சேர்க்கணும். இப்போ இது கூட கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 பீஸ் அளவுக்கு தான் சின்னதாக கட் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். ரொம்ப வந்து தேங்காய் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போது இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இதை வந்து ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஆறுனதுக்கு அப்புறமா நாம் வதக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்துட்டு நாம் இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை. ஓரளவுக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் போதும். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது ஒரு குக்கரில் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட தாளிக்கிறதுக்கு சின்ன பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போது நாம் ஊற வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்ததுக்கப்புறமா இந்த ஆயில்லையே ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஆயிலில் சேர்த்து நல்லா வதக்குனா தான் இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது மட்டன் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா பச்சை ஸ்மெல் போகிற வரை இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம சேனலில் மட்டன் பிரியாணி ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போது நல்லா வதங்கி வந்திருக்கு. இது கூட ஒரு உருளைக்கிழங்கு நான் கட் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். மட்டன் கூட உருளைக்கிழங்கு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது உருளைக்கிழங்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நாம் மட்டன் ஊற வைக்கும்போது 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துருக்கோம். அதனால் பார்த்துட்டு காரம் எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ கம்மியாக சேர்த்துருக்கேன். பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து பத்தலைன்னா நான் சேர்க்க போகிறேன். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது காரம் பத்தாதனால நான் 1 ஸ்பூன் சில்லி பவுடர் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது அரைச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மட்டனில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரை அலசிட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வந்து தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரம் செக் பண்ணுறதுனா பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போது லைட்டாக கொதி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் குக்கரை மூடி ஒரு 5 விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இப்போது வெந்து வந்திருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
மட்டன் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தூவிக்கலாம். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான Mutton gravy வந்து தயாராகிடுச்சு பாருங்கள். நம்ம சேனலில் கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக chocolate plum cake recipe upload பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.